மகா பெரியவாளின் அற்புதங்கள் 52. பெரியவா சொன்ன ஒரு கதையை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஒருத்தர் திருச்செந்தூர் முருக பக்தனாக இருந்தார். அவருக்கு சொந்தமாக ஒரு மருந்து கடையும் இருந்தது. அந்த கடையில் ஒரு மூலையில் திருச்செந்தூர் முருகனோட படம் வச்சுருந்தார். தினமும் கடையை திறந்து கடையை சுத்தம் செஞ்சு முருகன் படத்தையும் சுத்தம் செஞ்சுட்டு தீபம்லாம் காட்டுவார். அவருக்கு ஒரு மகன். அவன் அவனோட படிப்பை முடிச்சுட்டு அந்த கடையில் தான் உட்காந்துருந்தான். தினமும் அப்பா பண்ணுற எல்லா வேலையுமே அவன் பார்த்துட்டு தான் இருப்பான். ஆனால் அவனுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. இந்த விஷயம் பற்றி அவன்கிட்ட விவாதம் பண்ணலாம் விரும்பாமல் பக்தர் அமைதியாக இருந்தார். காலம் கடந்து சென்றது. அவருக்கும் வயசாயிடுச்சு. தன்னோட முடிவு நெருங்கி விட்டது அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டார். அதனால் ஒரு நாள் மகன்கிட்ட போய், மகனே, நீ கடவுளை நம்புறியோ இல்லையோ, எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் போதுமானது. நீ கடின உழைப்பாளி, நேர்மையானவன். உன்கிட்ட ஒன்றே ஒன்று மட்டும் கேட்டுக்கிறேன், செய்வியா அப்படிங்கிறாரு. கண்டிப்பாக செய்கிறேன்ப்பா அப்படின்னு இந்த பையனும் சொல்கிறான். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னோட மரணத்துக்கு அப்புறம் கடையில் இருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் முருகன் படத்தை நீ தினமும் சுத்தம் செய்யணும். நீ ஏதாவது கஷ்டத்தில் இருந்தான்னா உன்னோட கையை குவிச்சு உன் பிரச்சனையை முருகன்கிட்ட சொல்லு. நான் சொல்கிறத மட்டும் நீ செஞ்சிரு அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. மகனும் சம்மதிக்கிறான். சில நாட்களுக்கு அப்புறம் அப்பா இறந்து போயிடுறாரு. அப்படியே கொஞ்ச நாள் இவனே அந்த கடையை வந்து பார்த்துட்ருக்கான். ஒரு நாள் பயங்கரமான மழை, கரண்ட்டும் வந்துட்டு விட்டு விட்டு வந்துட்டு இருந்தது. அப்போ ஒரு பையன் ரொம்ப நனைஞ்சிட்டு வந்தான். வந்து ஓடி வந்து, அண்ணா எனக்கு இந்த மருந்து தேவைப்படுது, எங்கள் அம்மா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, இந்த மருந்தை உடனடியாக கொடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு, இந்த மருந்து உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இவனும் மருந்து சட்டையை பார்த்துட்டு என்கிட்ட இருக்குன்னு சொல்லி பாட்டில் எடுத்து கொடுத்துட்றான். அந்த பையனும் போயிடுறான். அப்புறம் தான் இவன் கவுண்டரை பார்க்குறான். இவனுக்கு வேர்த்து விறுவிறுத்து போச்சு. ஒரு வாடிக்கையாளர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பாட்டில் எலி விஷத்தை திருப்பி கொடுத்துட்டு போனார். கரண்ட் இல்லாததுனால லைட்டு வந்ததுக்கு அப்புறமாட்டி அதை சரியான இடத்துல வச்சுக்கலான்னு சொல்லி அந்த கவுண்டரில் அதை வச்சுட்டான். ஆனால் இந்த மருந்து பாட்டிலுக்கு பதிலாக அவன் எலி விஷம் இருந்த பாட்டிலை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி இவனுக்கு அப்போ தான் தெரிய வந்துச்சு. அந்த சின்ன பையனுக்கு படிக்கக்கூட தெரியாது. கடவுளே அப்படின்னு அவனோட வாயிலிருந்து தானாகவே இந்த சொற்கள்லாம் வந்துச்சு. இது என்ன எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லி அவன் நினச்சி கவலைப்படுறான். அப்போ அவங்க அப்பா சொன்னதும் அவனுக்கு ஞாபகம் வருது. உடனே கைகளை குவித்து திருச்செந்தூர் முருகன் படத்துக்கு முன்னாடி நின்று கனத்த இதயத்தோட பிரார்த்தனை பண்ணுறான். முருகா, அப்பா எப்போதுமே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு வழக்கமாக சொல்லுவார். நீங்கள் இருப்பது உண்மை அப்படின்னா தயவு செஞ்சு இன்னைக்கு நடக்கும் இந்த கெட்ட நிகழ்வு, அதாவது தன் மகனோட கைகள்லேருந்தே விஷத்தை பெற்று ஒரு அம்மா இறப்பதை வந்து, அதுவும் என்னால் நடக்கிறத வந்து தடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அப்படியே கெஞ்சுறான். அப்போ திடீர்னு ஒரு குரல், அண்ணா அப்படின்னு இவன் திரும்பி பார்த்தா அந்த பையனே வந்திருக்கான். சேற்றில் நான் வழுக்கி விழுந்துட்டேன், இந்த மருந்து பாட்டில் உடஞ்சி இதில் இருக்க மருந்தெல்லாம் கொட்டிடுச்சு, இன்னொரு மருந்து பாட்டில் இருந்தால் தாங்களேன் அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். இப்போ தான் இவனுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்குது. உடனே இவன் அந்த கரெக்டான மருந்தையும் எடுத்து கொடுத்துட்றான். அப்போ டக்குன்னு அந்த முருகன் படத்தை பார்க்குறான். அழகிய புன்னகையோட தோற்றமளிக்கும் ஸ்ரீ முருகன் படத்தை பார்த்துட்டு அவனோட கண்ணில் இருந்து அப்படியே கண்ணீர் அருவியாக பாய்ந்து ஓடுது.
அப்போ ஒரு நம்பிக்கை அவனுக்குள்ளே விழித்தெழுந்தது. அதாவது மேலே யாரோ ஒருவர் இருக்கிறார், அவர் தான் இந்த பிரபஞ்சத்தை ஆட்டுவித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுக்கிறான். சிலர் அவரை வந்து கடவுள்னு சொல்கிறாங்க, சிலர் அவரை ஈடு இணையற்றவர் அப்படின்னு சொல்கிறாங்க, சிலர் அவரை எங்கும் நிறைந்திருக்கும் தெய்வீக சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பேர் ஆற்றல் தான் நமக்கு எல்லா நேரத்துலையும் துணை இருக்குது அப்படிங்கிறத அன்னைக்கு தான் அந்த பையனுக்கு புரிஞ்சிச்சு. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இறைவன் மீது நம்ம அளவு கடந்த அன்பும் பக்தியும் நிறைந்த இதயத்தோடு நம்ம பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா அந்த பிரார்த்தனை ஒருபோதும் வீணாகாது அப்படிங்கிறது. ஓம் சரவணபவ. மகாபெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.